அடிக்கு வந்துடும். நல்ல மரங்கள்லாம் செழித்து வளரும். அதை ஐயாவுடைய முயற்சி பண்ணார்னா கண்டிப்பா இந்த அரசாங்கம் செய்யும் என்று கேட்டுக்கொண்டு ஐயாவை நாங்கள் வேண்டுவதெல்லாம் என்னவென்றால், ஸ்டாலின் ஐயா தேர்தலில் சொன்னாங்க, விவசாயிக்கு இந்த பையன்கள்லாம் படித்த கல்வி கடன் இருக்குல்ல, கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுன்னு சொல்லியிருந்தாரு. அதை இன்னும் நிறைவேற்றவில்லை. நீங்க கேட்டீங்கன்னா அந்த கல்வி கடனையும் தள்ளுபடி பண்றதுக்கு வாய்ப்பு வரும். அதே போல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து விவசாயிகள் வாங்கிய கடனை இன்னும் தள்ளுபடி பண்ணாமல் இருக்காங்க. பெரிய விவசாயின்னு சொல்லி அந்த கடனையும் தள்ளுபடி பண்ண வேண்டும். இங்க பார்த்தீங்கன்னா விவசாயியை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதிகாரிகளை போய் பார்த்தா முதலமைச்சர் திருச்சிக்கு வந்தாரு, விவசாயி போய் சந்திக்கணும்னா விட மாட்டேங்கிறாங்க. விவசாய அடிமை மாதிரி பார்க்குறாங்க. நாங்கெல்லாம் இன்னும் பிச்சைக்காரன் மாதிரி பார்க்குறாங்க. பிச்சைக்காரனுக்கு மாதிரி அப்பப்போ ஏதாவது பேசினா தரலாங்கிறாங்க. ஐயா வந்து மாண்புமிகு மோடி ஐயாவை டெல்லியில பார்த்து இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை தருவதாக சொன்னார் மோடி ஐயா. If I will be the Prime Minister of India, I will give two time profitable price for agriculture product and I will not import the genetically modified seed ன்னு சொன்னார். ஒரு கிலோ பதினெட்டு ரூபா வித்த நெல்லுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தரேன்ட்டு இன்னைக்கு இருபத்தி நாலு தான் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வித்த ஒரு டன் கரும்புக்கு எட்டாயிரத்தி நூறு தரேன்ட்டு இன்னைக்கு வந்து வெறும் மூவாயிரத்தி நூற்றம்பது தான் தர்றாங்க. ஐயா கொஞ்சம் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் லாபகரமான விலை கிடைக்கும். இந்த பையன்லாம் மரபணு மாற்றப்பட்ட உணவை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி விதையை சாப்பிட்டு அழியாயிடுறான். இப்போ பெண்கள் கருத்தரிக்க முடியாமல் போகிறாங்க கிராமங்கள்லாம். அதையும் உங்களால் எங்களை காப்பாற்ற முடியும் விவசாயிகளை. இந்த விவசாயிகளுக்கு நூறு ஆண்டுகளாக சாவடி பண்ணிட்டு வராங்க. அதை கூட ஏமாற்றி காசு கொடுத்தா அதிகாரிகள் அந்த விவசாயியை வெளியே வெளியேற்ற முயற்சி பண்ணுறாங்க. அதை நீங்கள் பண்ண விடக்கூடாது. எப்படி நெய்வேலியில் காப்பாற்றுறீங்களோ விவசாயிய, அது மாதிரி தமிழ்நாடு பூரா நீங்கள் எங்களை காப்பாற்றணும். ஏன்னா நீங்கள் உங்கள் பேச்சு எடுபடும். எங்களை தான் அடிமை மாதிரி பார்க்குறாங்களே, எங்களுக்கு எதுவும் கேட்கவே மாட்டாங்க. அதனால் எங்களை காப்பாற்றுவதற்கு நீங்கள் ஒரு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரதம மந்திரிகிட்ட பேசுங்க, லாபகரமான விலை வாங்கித்தாங்க. எங்கள் இப்போ இந்த ஜிஎஸ்டி வந்துச்சு, விவசாயிக்கு லாபகரமாக கிடைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணி விடுங்க. தேங்காய்க்கு நல்ல விலை கிடைக்கணும் எங்களுக்கு. மற்ற எல்லா பொருளுக்கும் விலை கிடைப்பதற்கு ஐயா நினச்சிங்கன்னா ஆகும். இந்த குத்தா விடுறவங்களெல்லாம் குத்த விட்டு மேடையத்தை பார்க்குறாங்க ஐயா. அதோட இந்த நம்ம கொள்ளிடம் ஆறு இருக்குது, ஏழு கோடி ரூபாய்க்கு ஒரு தடுப்பணை கட்டுறாங்க. ஏழு கோடி. அந்த தடுப்பணையை வந்து கம்பியே இல்லாமல் கட்டிட்டாங்க. ஒன்றுமே ஒரு கோடி கட்டியிருப்பாங்களோ சந்தேகமாக இருக்குப்ப. அது அப்படியே உடச்சிக்கிட்டு போயிடுச்சு. உடச்சிக்கிட்டு போனதுனால இந்த இரநூறு சலவை தொழிலாளர்கள் இங்கே வேலை செஞ்சாங்க. அவங்க இப்போ எப்படி தெரியுமா இருக்காங்க, ஒன்றுமே ஐம்பது அடி பள்ளம் விழுந்துருச்சு.
அந்த ஸ்கூலெல்லாம் இனிமேல் இடிஞ்சு விழுந்துரும் போல இருக்கு இந்த வருஷம் மழை பெஞ்சா. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா, கலெக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அதை கட்டி தருவாங்க. அந்த இரநூறு குடும்பம் காப்பாற்றப்படும். சலவை தொழிலாளர் குடும்பம் இரநூறு குடும்பம். இப்போ அந்த தண்ணி இல்லாதனால அந்த சாக்கடை தண்ணியில் நின்று வேலை செய்யறதுனால எல்லாத்துக்கும் சொறி வந்துருச்சு அவங்களுக்கு. இந்த சொறியிலிருந்து நீங்களே காப்பாற்ற வேண்டும் அவர்களை. இந்த விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவதற்கு, கல்வி கடன் தள்ளுபடி பண்ணுவதற்கு, இந்த காவிரி ஐயாறு இணைப்பிற்கு ஐயா உதவி செய்து எங்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று தாழ்மையோடு இந்த கூட்டத்தில் கேட்டுக்கொள்கிறோம். பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க.